இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீ தமிழ் தமிழ் சின்னத்திரையில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வர ஒரு தொலைக்காட்சி. டாப்பில் இருக்கிற சன் மற்றும் விஜய் டிவி டிஆர்பிகளை கூட ஒரு சில சமயம் முறியடிச்சிருக்கு. ஜீ தமிழில் தொடர்ந்து நல்ல நல்ல சீரியல்கள், நிகழ்ச்சிகள்னு பல ஒளிபரப்பாகிட்டு வருது. அப்படி ரொம்பவே வெற்றிகரமாக ஒளிபரப்பாகிற சீரியல்களில் ஒன்று தான் அண்ணா serial. மிர்ச்சி செந்தில் மற்றும் நித்யாராம் முதன் முறையாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்க இந்த தொடர் ஆரம்பத்துல இருந்து நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வருது. தற்பொழுது என்ன தகவல் அப்படின்னா, இந்த தொடர்ல வீரா கதாபாத்திரம் மாற்றம் குறித்த தகவல் வெளிவந்திருக்கு. தொடர் ஆரம்பிச்சு இந்த கதாபாத்திரத்துக்கு மட்டுமே மூணு நடிகைகள் மாற்றம் நடந்திருக்கு. இப்போ நான்காவது முறை நடக்குது. கௌரி அப்படின்றவங்க வீராவா நடிச்சிட்டு வர தற்பொழுது அவங்களுக்கு பதில் சுசித்ரா அப்படின்றவங்க நடிக்க களமிறங்கி இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.